பேயை திருமணம் செய்த கருப்பசாமி பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த கோவில் இருக்க ஊரில் இப்போ யாருமே கிடையாது, எல்லாருமே ஊரை காலி பண்ணி போயிட்டாங்க. மருதையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிற்பி அந்த காலத்தில் வாழ்ந்தார். அவருக்கு பார்த்தீங்கன்னா நாலு பெண் குழந்தைகள், அவங்களுக்கு அம்மா கிடையாது. ஸோ அந்த நாலு பெண் குழந்தையுமே இவர் தான் பார்த்துருவாரு. இவர் வீட்டுக்கு பின்னாடி பல சிலைகள் இருக்கும். அந்த சிலைகள் எல்லாமே உடஞ்சு போன சிலை. அவர் பார்த்தீங்கன்னா சிலை செய்யும் போது சில சிலைகள் உடஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த சிலைகளை தன்னோட வீட்டு பின்னாடி வச்சு வளர்ந்துருக்காங்க. அந்த சிலைகள் இருக்கிற இடத்துல தான் இந்த குழந்தைகள் விளையாண்டுருக்கும். அதே சமயத்தில் அந்த ஊரில் ஏகப்பட்ட பேய்களோட தொல்லையும் பேய்கள் ஆக்கிரமிப்பும் பல தடவை நடந்துட்டு வந்தது. ஸோ அப்படியே காலங்கள் போகுது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் ஊரில் நடக்குது. ஸோ அந்த கல்யாணத்துக்கு தன்னோட நாலு குழந்தைகளையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி கூட்டிகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க அங்கே இருக்கிற கல்யாணம் பண்ணுறது எப்படின்னு பார்த்துருக்காங்க. ஸோ பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து அதே மாதிரி விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஊரில் ஏகப்பட்ட பேய் தொல்லைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக ஊருக்குள்ள ஒரு கருப்புசாமி கோயிலை கட்டலாம்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்காக ஊர் மக்கள்லாம் முடிவு பண்ணி இந்த சிற்பிக்கிட்ட ஒரு கருப்புசாமி சிலையை செய்ய சொல்றாங்க. அவரும் அந்த கருப்புசாமி சிலையை செய்ய ஆரம்பிக்கிறார். ஸோ செஞ்சுட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற ஒரு குழந்தைக்கு, பெண் குழந்தைக்கு பேய் பிடிச்சிருது. ஸோ அந்த பேய் பிடிச்ச அந்த குழந்தை விளையாட்டுத்தனமாக தாலி கட்டி இருந்துச்சுன்னா அவளை அறியாமலே அந்த கருப்புசாமி போய் தாலி கட்டி விளையாண்டுருக்காங்க. அதை பார்த்து இந்த சிற்பி அந்த குழந்தையை அடிச்சு இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பெண் குழந்தையை அடிச்சு அங்கிருந்து விரட்டி விட்டுருக்காரு. அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே போய் ஒரு கிணத்துல விழுந்து செத்தே போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் ஏகப்பட்ட பேய் தொல்லைகள் வந்து ஸோ அங்கே செய்யப்பட்ட சிலைகளும் அந்த வீடுகளையும் எல்லாத்தையுமே விட்டுட்டு அந்த ஊர் மக்கள் எல்லாமே வேற ஊருக்கு போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஊரும் அழிஞ்சு போச்சு, அந்த கருப்புசாமி கோயிலும் கட்டப்படலை.